மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி உள்ளிட்ட பகுதிகளில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து 2000க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராமகிருஷ்ணன், யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் வணக்கம் சார். மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி பகுதியில் வந்து 2022ஆம் ஆண்டு தமிழக அரசு வந்து பல்லுயிர் பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று வந்து டங்ஸ்டன் நிறுவனம், அதாவது வேதாந்தியாவுடைய துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் கிங்ஸ் என்ற நிறுவனம் வந்து அங்கு வந்து கனிம சுரங்கம் ஒன்று உள்ளது. அங்கு வந்து டங்ஸ்டன் எடுப்பதற்காக உரிய இடங்கள் உள்ளதாக என்று 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தில் வந்து டங்ஸ்டன் நிலையிலிருந்து கனிம பொருட்கள் எடுக்கப்படும் என்று அரசு அறிவிப்பதாக, மத்திய அரசு அறிவிப்பதாக நிலையில் இன்று வந்து அந்த டங்ஸ்டன் நிறுவனம் வந்து கனிம சுரங்கம் வந்து வெட்டி எடுக்கக்கூடாது என்ற நிலையில் 4 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்த ஊர் பொதுமக்கள். இன்று வந்து
வெறும் 100 சதுரடி நிலத்துல விவசாயமா? இங்க ஒருத்தர் சிப்பி காளான் மூலமா மாசம் 50,000 சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
வல்லாளப்பட்டி மந்தையும் பகுதியில் வந்து 48 கிராமங்கள் சேர்ந்து மொத்தம் பெண்கள் உட்பட 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த டங்ஸ்டன் நிறுவனம் வந்து வந்துச்சுன்னா எங்க ஊர் அனைத்துமே அழிந்து விடும், இங்க உள்ள இயற்கைகள் விவசாயிகள் எல்லாமே அழிந்து விடும். அதனால் இந்த டங்ஸ்டன் நிறுவனம் வந்து இங்க வரக்கூடாது, டங்ஸ்டன் கனிம சுரங்கம் எடுப்பதற்கு இங்கு அனுமதிக்க கூடாது என்றும் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பெரியவளான் அவர்களுடைய தலைமையிலும் மற்றும் விவசாயிகள் மற்றும் அங்கு குழந்தைகள் அனைவரும் வந்து இந்த டங்ஸ்டன் நிறுவனம் வரவே கூடாது என்று வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தீர்மானங்கள் ஏற்றப்பட்டு இங்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றன. இதுல வந்து மேலும் காவல்துறை வந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கின்றனர். மேலும் நாளை வந்து இந்த டங்ஸ்டன் நிறுவனம் வருவதற்காக எதுவும் வரக்கூடாது கடையடைப்பு போராட்டங்களும் வந்து நடத்துவதாக பொதுமக்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.